Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படியான முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி ஆனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி நிர்ஜல ஏகாதேசி என்று அழைக்கப்படுது. நாளைய இந்த நிர்ஜல ஏகாதேசி அன்னைக்கு என்ன சமைக்கணும், என்ன வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குற, வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஸோ நாளைய இந்த நிர்ஜல ஏகாதேசியில் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த தானம் செய்தால் பெருமாளுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ பெருமாளுடைய அருள் நிச்சயம் கிடைக்க என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைய இந்த நிர்ஜல ஏகாதசி அன்னைக்கு என்ன தானம் செய்தால் பெருமாளுடைய அருள் நிச்சயம் கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த தானம் செய்து நீங்களும் பெரும் புண்ணியம் அடைய முடியும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏகாதேசியில் வழிபாடுகள் நடத்துவதோடு தானங்கள் செய்வது பெருமாளுடைய அருளை பெற முடியும். அதிலும் நிர்ஜல ஏகாதசி என்று செய்யப்படக்கூடிய தானங்கள் மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தரும். இந்த நிர்ஜல ஏகாதசியில் அப்படி என்னென்ன பொருட்களை தானம் செய்தால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும், வறுமை நீங்கி செல்வ சேரும், பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நிர்ஜல ஏகாதசியுடைய தானங்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நிர்ஜல ஏகாதசி என்பது பெருமாளுடைய முக்கியமான ஒரு சிறப்பான அவதாரத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு புனிதமான நாள் என்று சொல்லலாம். இதில் நிர்ஜலம் என்றால் நீர் என்று பொருள். இந்த நாளில் விரதம் இருந்து நாம் தவம் செய்வது மூலம் முந்தைய மற்றும் எதிர்கால பாவங்கள் மன்னிக்கப்படும். மேலும் நமக்கு மோட்சங்கிறது வந்து கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாள் யாருக்கு ரொம்ப உகந்த நாள்னா பெண்களுக்கு மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுது. ஏன்னா நிர்ஜல ஏகாதசியில் விரதம் இருப்பதால் நல்ல எதிர்காலம் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. நாளை நாள் பெருமாளை வழிபட்டு அவருடைய பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க.
இந்த ஆண்டு நிர்ஜல ஏகாதசி விரதம் கரெக்டாக ஜூலையுடைய ஆறாம் நாள் நாளை ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படுது. விஷ்ணுவுடைய அருளை பெற இந்த நாளில் சில பொருட்களை தானம் செய்வது ஒரு பக்கம் மிகவும் நல்லது என்பது சொல்லப்படுது. அப்படி நிர்ஜல ஏகாதசியில் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தான பொருட்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பொருட்களை நாளை நாள் தானம் கொடுத்து பயன் பெறுங்க. சரி வாங்க, என்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் கொடுக்க வேண்டிய தான பொருள் என்ன ஃபஸ்ட்டுனா எள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நிர்ஜல ஏகாதசியில் எள்ளை வாங்கி நாளை நாள் தானம் செய்வது மிகவும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த செயலாக சொல்லப்படுது. எள் வந்து தூய்மையின் சின்னம், மேலும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதற்கு உதவுது. இதை நாளை நாள் ஏழைகளுக்கு அல்லது பிராமணர்களுக்கு தானம் செய்யணும். அப்படி செய்கிறதன் மூலம் பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அதனால் எள்ளை நாளை நாள் தானம் செய்யுங்க. எள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ அரை கிலோ இந்த மாதிரி கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கினதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிராமணர்களுக்கு இல்லைன்னா ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. வாங்கின எள்ளை அப்படியே கொண்டு போய் தானம் செய்தாலும் சரி, இல்லை வீட்டில் பூஜையில் பெருமாளுக்கு முன்னாடி வைத்துட்டு பூஜை செய்துட்டு தானம் செய்தாலும் சரி, ஆனால் எள்ளை வந்து தானம் செய்யணும். எள் தானம் செய்தீங்கன்னா பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா உணவு தானியங்கள் தாங்க. ஆக்சுவலி அரிசி, கோதுமை, பருப்பு இந்த மாதிரி உணவு தானியங்கள் இருக்குல்ல, இந்த தானியங்களை வாங்கி நாளை நாள் ஏழைகளுக்கு அப்படி இல்லைன்னா கோவில்களுக்கு தானம் செய்யணும். இது செய்தீங்கன்னா மிகவும் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் யாரும் பசியோடு தூங்க செல்ல மாட்டார்கள். இது மனித குலத்திற்கு செய்யக்கூடிய உண்மையான சேவையாகும். நிர்ஜல ஏகாதசியின் போது தானியங்கள் தானம் செய்வதன் மூலம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். மற்றவர்களுக்கு உணவளிப்பது ஒரு புனிதமான செயலாக கருதப்படுது. அந்த புனிதமான செயலை நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களோட லைஃப் இன்னும் புனிதமாகும். அதனால் அரிசி, கோதுமை, பருப்பு இந்த மாதிரி உணவு தானியங்களை ஏழைகளுக்கு இல்லைன்னா கோவில்களுக்கு நாளை நாள் தானம் செய்யுங்க. ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, ஐந்து கிலோ இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப தானம் செய்யுங்க. நீங்கள் கஷ்டப்படுறவங்களாக இருந்தாலும் உங்களோட சக்திக்கேற்ப ஒரு ஒரு கிலோ அளவு தானம் செய்தீங்கன்னாவே இதனால் உங்களுக்கு பெரும் பலன் வந்து கிடைக்கும். அதனால் நாளை நாள் உணவு தானியங்களை செய்ய மறக்காதீங்க. மூணாவது ரொம்ப ஒரு சிறப்பான உயர்ந்ததாக சொல்லப்படக்கூடிய பசுநெய்யை தாங்க தானம் செய்யணும். ஆக்சுவலி பசுநெய்யை அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ கோவில்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்வது ஒரு நல்ல செயலாக கருதப்படுது. நெய்களில் வந்து விளக்கேற்றும் போது, அப்படி இல்லைன்னா நெய்களில் பிரசாதம் சமைப்பது, இந்த மாதிரி பல்வேறு புனித சடங்குகள் செய்கிறதுனால அந்த நெய்யில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கொடுக்கறதுனால அது ஒரு ஊட்டச்சத்து தூய்மையை வந்து ஏற்படுத்தும். ஸோ இது வந்து நிர்ஜல ஏகாதசியில் நீங்கள் தானம் மாதிரி செய்வதன் மூலம் நல்ல கர்மாக்களை உங்களுக்கு உருவாக்கி கொள்ளலாம். அதுக்காக தான் நாளை நாள் நெய்யை தானம் செய்யுங்க என்பதை சொல்கிறேன். நெய்யை வாங்கி கோவில்களுக்கோ ஏழைகளுக்கோ தானம் செய்யுங்க. அப்படி செய்கிற போது உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் என்னால் எல்லாமே தானம் செய்கிறதுங்கிறது கஷ்டம், வேறு ஏதாவது சிம்பிளாக சொல்லு அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அப்படி சிம்பிளாக வந்து நாளை நாள் என்ன தானம் பண்ணலான்னா சமைத்த உணவை வந்து தானம் பண்ணலாம். ஆக்சுவலி சமைத்து நாளை நாள் சைவ உணவை ஏழைகளுக்கு, அப்படி இல்லைன்னா ஏகாதசி விரதம் இருக்கிறாங்களா அவங்களுக்கு வழங்குறது மிகவும் புண்ணியமானது. அன்பு மற்றும் மரியாதையோடு மற்றவர்களுக்கு உணவு வழங்குவது கருணை மற்றும் நல்லிணக்கத்தை உருவாக்குது. குறிப்பாக புனித நாட்களில் நாளை நாள் பசியுள்ளவர்களுக்கு உணவளிப்பவர்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கும். பக்தியோடு பரிமாறக்கூடிய ஒரு எளிய உணவு கூட ஒரு சிறந்த ஆன்மீக காணிக்கை என்று சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவுகள் செய்து தானம் கொடுக்கணும். என்ன உணவு வேணாலும் செய்யலாம், ஆனால் சைவ உணவு தான் நாளை நாள் செய்து தானம் கொடுக்கணும். ஸோ சமைத்த உணவை கூட நாளை நாள் தானம் கொடுத்தா மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும். அப்படி இல்லைன்னா நாளை நாள் தண்ணீர் கூட நீங்கள் வந்து சும்மா தானம் மாதிரி கொடுக்கலாம். வெறும் தண்ணீர் கொடுத்தா கூட அதில் ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் கொடுக்க வேண்டிய தானம் என்னென்னா மண்பானை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மண்பானைகளை தானம் செய்வது ஒரு நல்ல செயல் என்பது சொல்லப்படுது. இந்த நிர்ஜல ஏகாதசியான நாளை நாள் இந்த மண்பானையை வந்து நீங்கள் தானம் செய்கிறதுனால ஒரு நிவாரணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு புனிதமான செயலாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஒரு செயலை செய்ய மறக்காதீங்க. அப்புறம் கடைசியாக நாளை நாள் கொடுக்க வேண்டிய தானம் என்னென்னா ஆடைகள். ஆக்சுவலி புதிய மற்றும் சுத்தமான ஆடைகளை நீங்கள் ஏழைகளுக்கு தானம் செய்வது ஒரு தாழ்மையான மற்றும் தர்மமான செயல் என்று சொல்லப்படுது. நிர்ஜல ஏகாதசியில் இது போன்ற தானம் செய்கிறதுனால பெருமாளை மகிழ்விக்கும். இந்த கருணையான பரிசு ஏழைகளுக்கு உதவுவது மட்டும் இல்லாமல் தானம் செய்யக்கூடிய உங்களுக்கு தாராள மனப்பான்மையை வளர்க்க உதவியாக இருக்கும். இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான இரண்டு நல்லொழுக்கங்கள் இந்த ஒரு தானம் செய்கிறதுனால கிடைக்கும். ஸோ இந்த தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் வந்து செய்யலாம். அவ்வளோதாங்க. நாளைய இந்த நிர்ஜல ஏகாதசியில் தானம் செய்ய வேண்டியது இதெல்லாம் தாங்க. மற்றது தானம் செய்யலாம், ஆனால் மற்றது செய்கிறத விட பெருமாளுக்கு ரிலேட்டிவாக இதெல்லாம் தானம் செய்தால் புண்ணியம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் பெருமாளுக்கு ஒரு இதாக இருக்கக்கூடிய பொருட்களை நாளை நாள் தானம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கும்போது அவங்களும் வந்து நாளை நாள் இந்த ஏகாதசியுடைய சிறப்பையும் என்ன தானம் செய்தால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் பெறலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி பயனடையட்டும். இந்த ஏகாதசியில் விரதம் இருக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி சிம்பிளாக தானம் செய்தாவே போதும், நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் வந்து நிர்ஜல ஏகாதசியுடைய சிறப்பை தெரிஞ்சு தானம் செய்து உங்களை போல் புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.